ஆஞ்சநேயர் யோக வடிவில் சங்கு சக்கரம் தரித்து உலகத்தில் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத வடிவில் காட்சி தர ஒரே கோவில் சோளிங்கர் ஆஞ்சநேயர் யோக ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலுக்கு நம்ம இப்போ எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னு பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி பார்ப்போம். லாஸ்ட் வீடியோலேயே சொன்னேன் சோளிங்கருக்கு எப்படி வருதுன்னு. நம்ம அரக்கோணத்துலேருந்து ஒரு 40 மினிட்ஸ் ஷேர் ஆட்டோலேயோ இல்லை பஸ்லேயோ வந்தீங்கன்னா சோளிங்கர் மலை அடிவாரத்தை நம்ம ரீச் ஆகிடலாம். சோளிங்கர் மலைக்கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஆர்ச் ஒன்று இருக்கும். அந்த ஆர்ச் பக்கத்துலேயே ரொம்ப பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கும். அந்த சிலையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப வானுயர்ந்து நிற்கிறார் ஆஞ்சநேயர். அவரை சுற்றி மக்கள்லாம் எவ்வளோ அழகாக வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துருக்கீங்க. இவரை வணங்கிட்டு தான் நரசிம்மர் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் எல்லோரும் போக தொடங்குவாங்க. இந்த கோவிலிருந்து நம்ம ஒரு கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனோம். இதுதான் இந்த நரசிம்மர் மலை. இந்த நரசிம்மர் மலையை பற்றி தான் போன வீடியோவில் பார்த்தோம். அடுத்து நம்ம அந்த மலை ஏற்றத்தை ஏறி முடித்ததுக்கப்புறமா ஆஞ்சநேயர் மலையை நோக்கி நம்ம நடந்துகிட்ருக்கோம். மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஆஞ்சநேயர் கோயில். நரசிம்மர் கோயிலை கம்பேர் பண்ணும்போது ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நரசிம்மர் மலை மொத்தம் 750 அடி, 1350 படிக்கட்டு, ரொம்ப பெரிய மலை. அந்த மலையை கம்பேர் பண்ணும்போது இது அவ்வளோ ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இது ரொம்ப சின்ன மலை, வெறும் 450 படிக்கட்டு மட்டும்தான். இந்த மலையை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே ஏறி இறங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாடு அரசு புதுசாக மேலே போகிறதுக்கு ரோப் கார் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ரோப் காருக்கு வந்து ஒருத்தருக்கு 100 ரூபாய் சார்ஜர் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். ஸோ அது மூலியமாக நீங்கள் ஈஸியாக படிக்கட்டு ஏறாமே நேராக மேலே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இது நம்ம இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இது சமீபத்தில் தான் அமைச்சாங்க. இது வந்ததுனால இப்போ நிறைய பேர் பயனடைகிறாங்க. வயசானவங்கலாம் அந்த மாதிரி ரோப் காரில் ஏறி ஈஸியாக போயிடலாம். இல்லை கால் நடக்க முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ரோப் கார் மூலியமாக மேலே போயிடலாம். ஆனால் முடிஞ்சளவு படியேறி சாமி தரிசனம் பண்ணுறது ரொம்ப புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு பண்ணுறது எதுவுமே நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் முடியாதவங்க என்ன பண்ண முடியும், அவங்க கண்டிப்பாக ரோப் காரில் மேலே போகலாம். எல்லாருமே கடவுளை ஈஸியாக பார்க்குறதுக்கு இதை அமைச்ச தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த கரெக்டாக இந்த மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இது தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த படிக்கட்டுலாம் ஸ்டார்ட் ஆகிற இடம். இங்கேருந்து தான் நம்ம மலை ஏறணும். வாங்க மலை ஏறி ஆஞ்சநேயரை தரிசிக்க போகலாம்.
நம்ம மலை ஏறி மேலே வந்துட்டோம். மலை ஏறி மேலே வந்த உடனே இந்த ஒரு தெப்பக்குளம் இங்கே இருக்கும். நம்ம கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த தெப்பக்குளத்தை பார்க்கலாம். சரி, சீக்கிரமாக இந்த கோயிலோட வரலாறை பார்த்துருவோம். இங்கே கார்கோடகன்ற ஒரு அரசன் இங்கே தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த ரிஷிகளையும் மக்களையும் வதைச்சிட்டு வந்ததா ஒரு கதை இருக்குது. அந்த டைமில் நரசிம்மரே வந்து ஹனுமார்கிட்ட தன்னுடைய ஆயுதமான சங்கு சக்கரத்தையும் கொடுத்து அந்த மக்களையும் அந்த மகரிஷிகளையும் காப்பாற்றுறதுக்காக இங்கே ஆஞ்சநேயரை அமர சொன்னதாக ஒரு கதை இருக்குது. அப்படி அமர்ந்தவர் தான் இங்கே இன்றைக்கும் சங்கு சக்கரமும் யோக நிலையும் கொண்டு அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர். அமாவாசை, சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள்லாம் இந்த கோவிலில் ரொம்பவே விசேஷம். அது மட்டும் இல்லை, புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, பேய் பிடிச்சவங்க, பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளானவங்கெல்லாம் இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும்னு நம்பப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர். இவர் மட்டும் இல்லை, பக்கத்து மலையில் இருக்கிற நரசிம்மமூர்த்தியும் ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க. இவர் தான் இந்த கோயிலுடைய மூலவர், சங்கு சக்கரம் தரித்த ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர். இவரை தரிசனம் பண்ணிட்டோம். இவரை பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம மலை மேலே இருந்து இந்த சோளிங்கர் நகர் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
பாடுங்களே அந்த பரந்தாமனை.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.